இப்போ கிமு 6ஆம் நூற்றாண்டு வரலாற்றுல என்ன நிகழ்வுகள் நடந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, ஆரியர்களினுடைய வருகைக்கு பிறகு, அதாவது பிந்தைய வேத காலம், அதனுடைய இறுதி காலம் தான் இந்த இடத்துல கிமு 6ஆம் நூற்றாண்டு சொல்றோம். இந்த வேத காலத்துல நடந்த அந்த சடங்குகள் இருக்கு இல்லையா, சாஸ்திரங்கள், சம்பிரதாயங்கள், இந்த சடங்குகள், வேள்விகள் எல்லாமே பாத்தீங்கன்னா மக்களை வந்து முட்டாளாக்குச்சு அப்படின்னு சொல்லலாம். இப்போ மூட பழக்க வழக்கத்துல வந்து மக்கள் வந்து மூழ்கி தவிச்சாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே போல அந்த சடங்குகள் செய்வதற்கும் வேள்விகள் செய்வதற்கும் இவங்களுக்கு வந்து அதிகபட்சமான செலவுகள் ஆச்சு. அப்படிங்கக்குள்ள இந்த ஏழ்மை நிலையில இருக்கக்கூடிய மக்கள் என்ன பண்ணுவாங்க, இந்த சடங்குகள் செய்யற விஷயத்தை வந்து தவிர்த்து நமக்கு வந்து கடவுளை வணங்கணும்னாக்க மிக செலவு பண்ணாதான் நம்மளால கடவுளை வணங்க முடியும் போல இருக்கு அப்படிங்கிற ஒரு மூட நம்பிக்கைக்குள்ள இருந்தாங்க. அதுல இருந்து வெளியில வர்றதுக்காக தான் அந்த நேரத்துலதான் இந்த சமண சமயத்தை வந்து மகாவீரரும் புத்த சமயத்தை வந்து புத்தரும் தோற்றுவிச்சாங்க. அப்ப ஏழைகளுக்கான ஒரு சமயமாக இந்த சமண சமயமும் புத்த சமயமும் இருந்தது. இந்த இடத்துல வந்து வேள்விகள் நடத்தி பலிகள் கொடுக்கறது தேவையில்லை அப்படின்னு சொல்றதுதான் இந்த இடத்துல மகாவீரருக்கும் புத்தருக்கும் வெற்றி தந்ததுன்னே சொல்லலாம். அப்ப ஏழ்மையான மக்கள் எல்லாருமே பாத்தீங்கன்னா மகாவீரருடைய சமண சமயத்தையும் புத்தருடைய புத்த சமயத்தையும் ஃபாலோ பண்ணி போக ஆரம்பிச்சாங்க. சரிங்களா? அந்த கிமு 6ஆம் நூற்றாண்டினுடைய பிளாஷ்பேக் அதுதான் பார்த்துட்டோம். கிமு 6ஆம் நூற்றாண்டு அப்படிங்கிறது வந்து ஒரு அறிவு ஆன்மீக வளர்ச்சி, அறிவு வளர்ச்சி ஆன்மீக வளர்ச்சின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா அந்த அறிவை பெற்றவர்கள் மகாவீரரும் கைவல்யா அப்படிங்கிற அந்த ஞானத்தை பெற்றவர், அதே போல புத்தரும் அந்த ஞானம் பெற்றவர் புத்தகயாவில. இந்த மாதிரி அவங்க அறிவை பெற்று அவங்க அறிவை வந்து ஆன்மீகத்தை வந்து மக்கள் கிட்ட வந்து போதிக்க ஆரம்பிச்ச காலம் தான் கிமு 6ஆம் நூற்றாண்டுன்னு சொல்றோம். அப்படிப்பட்ட அறிவு மலர்ச்சி காலத்துல சமண மதம் புத்த மதம் தோன்றியது. இந்த கிமு 6ஆம் நூற்றாண்டை நட்சத்திரங்களினுடைய மழை, அதாவது ஷவர் ஆஃப் ஸ்டார்ஸ் என்று ஒரு வரலாற்று ஆசிரியர் வந்து சொல்றாரு. அவர் யாரு அப்படிங்கறதா இந்த இடத்துல கேள்வி. Will Durant, பேர் என்ன? டு ரா எண்ட் it, will Durant. சரிங்களா? இங்கிலீஷ்ல வில் டூராண்ட்னு சொல்லி சொல்றோம். இவர் தான் வந்து இந்த கிமு 6ஆம் நூற்றாண்டை வந்து ஒரு நட்சத்திரங்களினுடைய மழை, ஷவர் ஆஃப் ஸ்டார்ஸ் அப்படின்னு சொல்லி அவரு சொல்றாரு. அறிவு வளர்ச்சிக்கான காரணங்கள் என்ன? கிமு 6ஆம் நூற்றாண்டில் அறிவு வளர்ச்சிக்கான காரணங்கள் என்ன? இந்த பிந்தைய வேத காலத்துல குறிப்பா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சமயத்தின் பெயரால் சுரண்டல் அதிகமாக இருந்தது. அந்த இடத்துல அதிக அளவு செலவு உடையதாக இருந்தது. அந்த சமயத்தை ஃபாலோ பண்ணணும்னாக்க அது ஒரு குறிப்பா சொல்லலாம். இப்ப அடுத்தது அடிமை முறை, சாதி முறை, பாலியல் பாகுபாடு, ஆண் பெண் என்ற பாலியல் பாகுபாடு பிந்தைய வேத காலத்துல அதிகமாச்சு. சாதி முறையும் தோன்ற ஆரம்பிச்சது, அடிமை முறையும் தோன்ற ஆரம்பிச்சது. இதெல்லாமே பிந்தைய வேத காலத்துல தோன்ற ஆரம்பிச்சது. இதுவும் ஒரு காரணம். அடுத்தது சிக்கலான சடங்குகள், வேள்விகள். இந்த சடங்குகள் வேள்விகள் நடத்தணும் அப்படின்னாக்க அந்த இந்து சமயத்துல அதிகம் செலவு செய்ய வேண்டியதா இருந்தது. இது ஒரு காரணம். அடுத்தது மூட நம்பிக்கைகள் நிறைந்ததாக இருந்தது. மக்கள் குழப்பத்துல இருந்தாங்க.
அடுத்ததா உபநிடத தத்துவங்கள் மக்கள் புரிந்து கொள்ள முடிகிற அளவுக்கு அது இல்லை. காரணம் என்னன்னு கேட்டா மக்கள் பேசக்கூடிய அந்த மொழியில அந்த உபநிடத தத்துவங்கள் எழுதவில்லை. இதெல்லாம் பாத்தீங்கன்னா பின்னாடி இதை எல்லாத்தையுமே அப்படியே பாசிட்டிவா மாத்திதான் சமண சமயமும் புத்த சமயமும் வந்தது. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா சாதியே இல்லாத ஒரு சமயம் வேண்டும் அப்படின்னு சொன்னா சமண சமயமும் புத்த சமயமும் இருந்துச்சு. அது போல பாலியல் பாகுபாடு இல்லாம அப்படின்னாக்கா ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே அந்த மகாவீரருடைய சங்கத்திலையும் புத்தருடைய சங்கத்திலையும் இணைஞ்சாங்க. அப்ப உபநிடத தத்துவங்கள் இங்க வந்து வேற மொழியில இருந்துச்சுன்னா இப்போ சமண சமயத்து நூல்களா இருக்கட்டும் புத்த சமயத்து நூல்களா இருக்கட்டும் இது எல்லாமே அப்படியே மக்கள் பேசுகின்ற மொழியில இருக்கும். மக்கள் பேசுகின்ற மொழியில தான் போதனையும் பண்ணாங்க மகாவீரரும் அந்த புத்தரும் சொல்லி சொல்லலாம். இப்ப மூட நம்பிக்கைகளை எல்லாத்தையும் உடைச்சு எரிஞ்சாங்க வந்து மகாவீரரும் புத்தரும். ஏன்னா இவங்க அறிவை பெற்று அந்த அறிவை மக்களுக்கு கொண்டுட்டு போய் சேர்த்தாங்க. இப்ப இந்த இடத்துல எளிமையா சிக்கலான அந்த சடங்குகள் வேள்விகள் எதுவுமே தேவையில்லைன்னு சொல்லிட்டாங்க. இதெல்லாம் பண்ணாதான் இறைவனை அடைய முடியும் அப்படிங்கிற விஷயம்லாம் இங்க தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி மகாவீரரும் புத்தரும் சொன்னாங்க. சமண சமயத்துல தீர்த்தங்கரர்கள் தான் மிக முக்கியமானவங்க. மொத்தமா 24 தீர்த்தங்கரர்கள் இருக்காங்க. அதுல முதல் தீர்த்தங்கரர் யாரு அப்படின்னு கேட்கும்போது ரிஷப தேவர். சரிங்களா? இந்த ரிஷப தேவருக்கு இன்னொரு பேர் என்ன அப்படின்னு கேட்டாக்க ஆதிநாதர்னு சொல்லி சொல்லுவாங்க. இவர் பேர் வந்து ஆதிநாதர்னு சொல்லுவாங்க. அடுத்ததா இந்த மாதிரி புள்ளி வச்சுட்டே வாங்க. மொத்தமா 22வது எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நேமிநாதர். சரிங்களா? நேமி நாதர்னு சொல்லிட்டு இவரையும் கேள்வி கேட்கலாம். அடுத்தது 23வது நேமிநாதருக்கு அடுத்தது பார்சவநாதர்னு ஒருத்தர் வருவாரு. சரியா? பார்சவநாதர்னு பேரு. அடுத்ததாதான் இங்க 24வதா தான் யார் வரா அப்படின்னா the great மகா வீரர் வருகிறார். சரியா? இந்த மகாவீரர் தான் 24வது தீர்த்தங்கரரா வராரு. ஆனா அந்த மகாவீரர் தான் சமணம் சமயத்தை தோற்றுவித்தவர்னு சொல்றாங்க. காரணம் என்ன அப்படின்னாக்க சிரமானிக், என்னது சிரமானிக் அப்படிங்கிற ஒரு விஷயத்துலலாம் மறு ஆய்வு செஞ்சு அதன் மூலியமா கருத்துக்களை எடுத்து சொன்னதுனாலதான் மகாவீரரை வந்து சமண சமயத்தை உண்மையில் தோற்றுவித்தவர் யாரு அப்படின்னு சொல்லும் போது மகாவீரர் தான் சமண சமயத்தை உண்மையில் தோற்றுவித்தவர்னு சொல்லி சொல்றாங்க. இந்த மகாவீரரை இயக்கிய அந்த பெண் கடவுள் யாருன்னு ஒரு கேள்வி கேட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? பெண் கடவுள் யாரு? அதே போல மகாவீரருடைய அந்த சின்னம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கோங்க. சரியா? சின்னம் வந்து என்னன்னு கேட்டா மகாவீரருக்கு வந்து சிங்கம் வந்து சின்னமா இருக்குது. இந்த இடத்துல பெண் கடவுள், இவரை வந்து இயக்கிய அந்த பெண் கடவுள் யாருன்னு கேட்டா சித்தாக்கியா. என்னது? சித்தாக்கியா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த எத்திக்ஸ் புக்ல பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்னு கொடுத்திருப்பாங்க. ஒவ்வொருத்தரும் இந்த ரிஷபதேவரை இயக்கிய பெண் கடவுள் யாரு, அதே போல ரிஷப தேவருக்கு வந்து அந்த சின்னம் என்ன, ஒவ்வொருத்தருமே கொடுத்திருப்பாங்க. அந்த 24 தீர்த்தங்கரர்களுடைய பேருமே அந்த எத்திக்ஸ் புக்ல இருக்கும், பாருங்க.
வர்த்தமான மகாவீரர் இவர் பாத்தீங்கன்னா சாக்கிய இளவரசர். அவர் எப்படி சாக்கிய இளவரசர்னு சொல்லுவாங்க. இவர் புத்தரும் பாத்தீங்கன்னா அந்த சாக்கிய இளவரசர் தான் அவரும் அழைக்கப்படுவாரு. ஏன்னா சாக்கிய குலத்துல இருந்து அவங்க வந்தவங்கன்னு அர்த்தம். சரி, இந்த வர்த்தமான மகாவீரருடைய பிறப்பு எங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா பிறப்பு எங்க? பீகார். அதே போல இறப்பு எங்க? பீகார். அப்போ பீகார்ல வந்து பர்டிகுலரா எங்கன்னு கேட்டாங்க அப்படின்னா பிறப்பு வைசாலி இருக்கா, அந்த வைசாலி குந்த கிராமம்னு சொல்லுவாங்க. அந்த குந்த கிராமம், இந்த குந்த கிராமத்துலதான் நம்ம மகாவீரர் பிறந்தாரு. அந்த வீரர் பிறந்தது அந்த ஊர். அதே போல பீகார்ல பவபுரி, அந்த பவபுரியில வந்து மகாவீரர் இறந்தாரு. இவருடைய பெற்றோர்கள் யாரு? மகாவீரருடைய பெற்றோர்கள் கேட்டாக்க சித்தார்த்தா. சரிங்களா? சித்தார்த்தான உடனே நீங்க என்ன தெரியுமா யோசிப்பீங்க? அந்த சித்தார்த்தா அப்படிங்கிற அந்த பேர் வந்து புத்தருக்கு இயற்பெயர் வந்து சித்தார்த்தர் தானே அப்படின்னு சொல்லி யோசிப்பீங்க. சரியா? இங்க மகாவீரருடைய அப்பா பேர் வந்து சித்தார்த்தர், அதே போல அம்மா பேர் வந்து திரிசலை. சரியா? தெரிஞ்சுக்கிட்டீங்களா? சரி, அடுத்ததா துறவரம். இவர் எப்ப போனாரு? அரசர் எப்ப போனாரு இளவரசர்னு கேட்டா 30 வயதுல வந்து துறவரம் அந்த அரண்மனையை விட்டு வெளியே போனாரு. கிட்டத்தட்ட இவர் வந்து 12.5 ஆண்டுகள்னு வச்சுக்கோங்களேன், ஸ்கூல் புக்ல அதான் கொடுத்துருக்காங்க. 12.5 ஆண்டுகள் அவர் வந்து தவம் இருந்துதான் ஞானம் பெறாரு. ஞானம் வந்து இவர் எங்க அப்படின்னா பீகார்ல தான். அதுவும் ரிஜு பாலிகா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஆற்றங்கரை இருக்கு இல்லையா, அந்த ஆற்றங்கரையில தான் இவர் வந்து ஞானம் பெறாரு. இந்த ஞானம் பெற்ற போது அந்த மரத்தின் அடி என்ன பேர் தெரியுமா? சால் மரம்னு சொல்லி சொல்லணும். அந்த சால் மரத்தின் அடியில தான் இவர் வந்து கைவல்யா, என்ன வல்யா? கைவல்யா அப்படிங்கிற ஞானத்தை அடைந்தார்னு சொல்லப்படுது. அப்ப இவருக்கு வயது என்ன அப்படின்னு கேட்கும் போது 42 வயதுலதான் மகாவீரர் வந்து ஞானம் பெறுகிறார். இதை வந்து ஒரு குறிப்பா இன்னொரு விஷயம் சொல்ற பாருங்க. இங்க வந்து புத்தர் இருக்காரா? புத்தர் என்ன பண்றாரு? இவர் வந்து 29 வயதுல அவர் வெளியே போயிட்டாரு அரண்மனையை விட்டு. அதுல இருந்து பாத்தீங்கன்னா இது 12னாக்க இதுல அப்படியே பாதி எடுத்துக்கோங்க, 6, இதை ஆட் பண்ணுங்க 35ன்னு அர்த்தம். அப்ப 35 வயதிலே பாத்தீங்கன்னாக்கா புத்தர் வந்து ஞானம் பெற்றது எங்க அப்படின்னு கேட்டாக்கா அரச மரம்னு இந்த இடத்துல சொல்லுவோம். அரச மரம் குறிப்பா எங்க அப்படின்னு கேட்டா பீகார்ல தான். அதுவும் புத்தகயாங்கிற பிளேஸ்ன்னு சொல்லி இங்க நம்ம புத்தருக்கு சொல்லுவோமா? சரி, இதையும் அதையும் கொஞ்சம் தெளிவா பாத்துக்கோங்க. ஏன்னா மகாவீரருக்கு 12 வருஷம் ஆச்சு ஞானம் பெறுவதற்கு, ஆனா புத்தருக்கு வந்து 6 வருடம் தான் ஞானம் பெறுவதற்கு. இந்த இடத்துல மகாவீரர் என்ன பேர்ல அழைக்கப்படுறாரு அப்படின்னு கேட்டா ஞானம் பெற்றதற்கு பிறகு இவருக்கு என்ன பேரு அப்படின்னு கேட்டா ஜீனர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல ஜீனர்னா சிம்பிளா அதை வந்து ஜீத் அப்படின்னுவாங்க. ஜீத்னா என்ன தெரியுமா? ஜெயித்தல்னு அர்த்தம். ஜீத்னா ஜெயித்தல் அப்படின்னு சொல்லலாம். இன்னொன்னு வந்து வெற்றி, வெற்றி பெறுதல்னு சொல்லி சொல்லலாம். சரியா? இததான் வந்து வென்றவர்னு அர்த்தம். ஜீனர்னா வெற்றியாளர்னு அர்த்தம். இப்படிதான் மகாவீரர் அழைக்கப்பட்டார் ஞானம் பெற்ற பிறகு. சமணம், ஜெயின் என்று சொல்றோம் இல்லையா? இந்த ஜெயின் அப்படிங்கிற வார்த்தை ஜினா அப்படிங்கிற சமஸ்கிருத சொல்லுல இருந்து வந்தது. என்னது? சமஸ்கிருத சொல். அதுல இருந்து தான் பாத்தீங்கன்னாக்கா இந்த சமணம்ங்கிற வார்த்தை நமக்கு கிடைச்சிருக்குது. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னு கேட்கும்போது தன்னையும் வெளி உலகத்தையும் வெல்வதுன்னு அர்த்தம். அப்ப நான் இருக்கேன்னா தன்னையும் வெளி உலகத்தையும் வெல்வதுன்னு அர்த்தம். வெளி உலகம், சரியா? இந்த வெளி உலகத்தையும் வெல்வதை தான் இந்த இடத்துல சொல்றாங்க. இதனுடைய பொருள், எதனுடைய பொருள்ங்க அது? ஜினா. அதனுடைய பொருள் தான் தன்னையும் வெளி உலகத்தையும் வெல்வதுன்னு அர்த்தம். சில இடங்கள்ல ஜைனம் அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுங்களா? இந்த ஜைனம் அப்படிங்கிறது சமணம் என்று அழைக்கப்படுகிறது. எதுல வந்து இந்த மாதிரி சமணம் என்று அழைக்கப்படுது அப்படின்னு கேட்டா பண்டைய தமிழ் இலக்கியங்கள் இருக்கு பாருங்க. பண்டைய தமிழ் இலக்கியங்கள் தான் இங்க வந்து சமணம் அப்படின்னு சொல்லி அதை அழைக்குது. ஜயனம்னு சொல்லாதே. இங்க வந்து பண்டைய தமிழ் இலக்கியங்கள் எல்லாமே சமணம்னு மட்டும்தான் குறிப்பிட்டு சொல்லுவாங்க. சமணத்தின் போதனைகள் இதுல பார்க்கும்போது கடவுள் உலகத்தை படைத்தார் அப்படிங்கிற கான்செப்டை சமணம் ஏத்துக்குச்சா ஏத்துக்கலையா அப்படின்னு கேட்கும்போது கிடையாது. கடவுள் உலகத்தை படைத்தாரு, இந்த பிரபஞ்சத்தை படைத்தாரு அப்படிங்கிற விஷயத்த சமண சமயம் ஏத்துக்கவே இல்லை. சரிங்களா? இயற்கை தான் படைச்சது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. கடவுள்ங்கிற விஷயத்த அவங்க எடுத்துக்க மாட்டாங்க. கடவுளினுடைய இறுதி தீர்ப்பு, இந்த இறுதி தீர்ப்புனா என்னன்னா, ஒருத்தர் இறந்துட்டாங்கன்னா இவங்க சொர்க்கத்துக்கு போவாங்க, இவங்க நரகத்துக்கு போவாங்க அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அந்த கடவுளினுடைய அந்த இறுதி தீர்ப்புங்கிற அந்த விஷயத்தையும் இந்த இடத்துல சமண சமயம் ஏத்துக்கல. அப்போ ரெண்டுத்தையுமே தெரிஞ்சுக்கோங்க. கடவுள் சம்பந்தப்பட்ட ரெண்டு கோட்பாடையும் சமண சமயம் ஏத்துக்கல. அப்புறம் சமணத்தினுடைய போதனைகள் என்ன பேசிக்கான்னு கேட்கும்போது அகிம்சை, அறவழி என்பதுதான் இதனுடைய போதனைகள்ல மிக முக்கியமானது. உயிர் இரக்கம் அப்படின்னு நம்ம அதை சொல்லுவோம். உயிர்களிடத்தில் அன்பு செலுத்துதல்னு சொல்லலாம். ரெண்டாவதா பாத்தீங்கன்னா இப்ப வாழ்வினுடைய நலன், வாழ்வினுடைய தரம் இது எதை பொறுத்து இருக்கு அப்படின்னு கேட்டா கர்மாவை பொறுத்து இருக்குது, கர்ம வினைகளை பொறுத்து இருக்கு அப்படிங்கிறத ஏத்துக்குது. அடுத்ததா மூன்றாவதா பாருங்க, முக்தி அடைவது மிக முக்கியமான கொள்கையா இருக்கு இந்த இடத்துல. பிறப்பு இறப்பு, அந்த மறுபடியும் பிறக்கிறது, இந்த மாதிரி அந்த மறுசுழற்சியில இருந்து விடுபடணும் அப்படிங்கிறத விஷயத்தை தான் இறுதி லட்சியமாக கொண்டு செயல்படுகிறது இந்த சமண சமயம். அப்ப இந்த கூற்றம் சரி. மகாவீரர், இந்த இடத்துல வீரர் வீரர் 3 எழுத்து த்ரீ ரத்தினங்கள் அப்படின்னு சொல்றோம். மகாவீரர், இதுல பாருங்க மகாவீரர் 5 எழுத்து 5 கொள்கைகள் ஞாபகம் வச்சுக்கோங்க.
சரி, இதுல வந்து இந்த த்ரீ ரத்தினங்கள் என்னன்னு பார்ப்போம். நல்ல நம்பிக்கை வேணும் முதல்ல, அடுத்ததா அறிவு வேணும், அதை வச்சு நல்ல செயல் செய்யணும். இவ்வளவுதான். இந்த மூன்று தான் வந்து திரி ரத்தினங்கள்னு சொல்லி சொல்றாரு. அடுத்ததா மகாவீரருடைய அந்த 5 கொள்கைகள் என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டா, ஃபர்ஸ்ட் வந்து அகிம்சை, சத்தியம், அஸ்மேயம், அபரிக்கிரகா, பிரம்மச்சரியம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல சொல்றாங்க. இந்த அஞ்சும் தான். அகிம்சைனா என்ன? உயிர் இரக்கம். சத்தியம்ங்கிறது உண்மையை பேசுதல். அஸ்மேயம்னா திருடாமைன்னு அர்த்தம். அபரிக்கிரகா அப்படின்னா பிறருடைய பணம், பொருள், சொத்துக்களுக்கு வந்து நம்ம அதை அபகரிக்க கூடாது, ஆசைப்படக்கூடாதுன்னு சொல்றாங்க. பிரம்மச்சரியம்ங்கிறது திருமணம் செய்து கொள்ளாததுதான் பிரம்மச்சரியம்னு சொல்லப்படுது. சமணம் சமயத்துல ரெண்டா இந்த இடத்துல பிரிக்கிறாங்க. ஒண்ணு திகம்பரர், இன்னொன்னு ஸ்வேதம்பரர்னு பிரிக்கிறாங்க. இது வந்து ஆடைகளை வச்சே நம்ம சொல்லிடலாம். சமண சமயத்துல ரெண்டு பிரிவுன்னு. திக் அப்படின்னா திசைன்னு அர்த்தம், சரியா? இப்ப அம்பரர்னா ஆடைன்னு அர்த்தம். இதுவே வந்து இங்க ஸ்வேதம் அப்படின்னா வே, இதை ஞாபகம் வச்சுக்க சொல்லியிருக்கேன், வெள்ளை, சரியா? இது அம்பரர்னா ஆடை. அப்போ ஸ்வேதம்பரர்னா வெள்ளை ஆடை அணிந்தவர்கள், திகம்பரர்னா திசையை ஆடையாக அணிந்தவர்கள் அப்படின்னா முற்றும் துறந்தவர்கள் அர்த்தம், ஆடை இல்லைன்னு அர்த்தம், சரியா? திகம்பரர் அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டாவது பாயிண்ட் பாருங்க, இந்த திகம்பரர்கள் என்பவர்கள் பழமைவாதிகள், ஆனா ஸ்வேதம்பரர்கள் முற்போக்குவாதிகள். பாருங்க, திகம்பரர்கள் வந்து இங்க வந்து பழமைவாதிகள் தானே, அதனால பெண்கள் அங்க சமமான அந்தஸ்து இல்லை. இதுவே முற்போக்குவாதிகள் ஸ்வேதம்பரர்கள்ல வந்து ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேரும் சமமான நிலையில இருக்காங்க. அதே சமயம் நான்காவது பாருங்க, இது வந்து திகம்பரர்கள் என்பது நிர்வாண நிலை. அதனாலதான் பாத்தீங்கன்னா இங்க பெண்களும் இங்க இல்லைன்னு சொல்றதுக்கான ரீசன் அதுவும் எடுத்துக்கலாம். இங்க வந்து ஸ்வேதம்பரர்கள்னா வெள்ளை ஆடை அணியலாம், அதுதான் இந்த இடத்துல ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே இருக்காங்க. இந்த ஸ்வேதம்பரர்கள் வரும்பொழுது வெள்ளை ஆடை முக்கியமானது. அதே போல ரஜோகரணா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கம்பிளி நூல்ல தான் அந்த தொடப்பம் இருக்கும். அந்த தொடப்பம் தான் ரஜோகரணான்னு சொல்லுவாங்க. அதையும் வைத்திருப்பார்கள், புத்தகமும் வச்சிருப்பாங்க, பிச்சை பாத்திரமும் வச்சிருப்பாங்க. இந்த வெள்ளை ஆடை அணிந்த ஸ்வேதம்பரர்கள் தான் இதெல்லாம் வச்சிருக்காங்க. சமணம் பரவியதற்கான காரணங்கள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, முதல்ல மக்கள் பேசிய மொழியில வந்து அவங்க போதனைகள் பண்ணாங்க. அதனால சமணம் எளிமையா மக்கள் கிட்ட போய் சேர்ந்துச்சு. ரெண்டாவது, அரசர்கள் வணிகர்களினுடைய ஆதரவு சமண சமயத்துக்கு கிடைச்சது. அதுல குறிப்பிட்ட அரசர்கள்னு சொல்லணும்னா, அந்த நந்த வம்சத்துல கடைசியா வந்த தனநந்தரும், சந்திரகுப்த மௌரிய வம்சத்துல முதல்ல வந்த சந்திரகுப்த மௌரியரும், அதே சமயம் கலிங்கத்து காரவேலன் போன்றவர்கள் எல்லாருமே பாத்தீங்கன்னா சமண சமயத்தை ஆதரவு கொடுத்தாங்க. ஏன் தமிழ்நாட்டுல சொல்லணும்னா முதலாம் மகேந்திரவர்மன் பாத்தீங்கன்னா சமண சமயத்தை வந்து ஆதரவு கொடுத்தாரு. இதெல்லாம் தெரியும். மகேந்திரவர்மன் சமண சமயத்துல இருந்து சைவ சமயத்துக்கு மாறுவாருலாம் நம்ம படிச்சிருக்கிறோம். சரி, அடுத்து மூன்றாவதா சமண துறவிகளினுடைய விடாமுயற்சி இந்த இடத்துல மிக முக்கியமா சொல்லப்படுது. இதனால சமண சமயம் வந்து எளிமையாக பரவியதற்கான காரணங்கள் இதெல்லாம்.
மகாவீரர், மா கா வி ர இர் 5 எழுத்து, 5 கொள்கை சொல்லியிருக்காரு பாருங்க. வாழ்வை மேற்கொள்ள இவர் சொன்னது 5 கொள்கை. அதை பாத்தீங்கன்னா அகிம்சை, சத்தியம், அபரிக்கிரகா, அஸ்தேயம், பிரம்மச்சரியம் சொல்லியிருக்கிறாங்க. இதுல வந்து ஆ ஆனே வருது பாத்தீங்களா? அகிம்சைன்னு ஒண்ணு, அபரிக்கிரகா, அஸ்தேயம்னு சொல்லிட்டு ஆ ஆ ஆனே வருது பாருங்க. இல்ல சத்தியம்னா என்ன அப்படின்னு கேட்கும்போது உண்மை பேசுதல், இது எல்லாருமே ஈஸியா சொல்லிடலாம். அகிம்சைனா அடுத்தது என்னன்னு கேட்கும்போது உயிர்கள் மேல அன்பு செலுத்துறது, அதையும் ஈஸியா சொல்லிடலாம். அதுபோல பிரம்மச்சரியம்னா திருமணம் செய்து கொள்ளாமைங்கிறது ஈஸியா சொல்லிடலாம். இந்த அபரிக்கிரகா அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்கும்போது பணம், பொருள், யாருடைய பணம் யாருடைய பொருள், அடுத்தவர்களுடைய பணம் அடுத்தவர்களுடைய பொருளுக்கு நம்ம அதை அபகரிக்க கூடாது, அது மேல ஆசைப்படக்கூடாது அப்படிங்கிறது தான் அபரிக்கிரகான்னு சொல்லி சொல்லுது. இந்த அஸ்தேயம்னா என்ன அப்படின்னு கேள்வி வரும்பொழுது திருடாமைன்னு அர்த்தம். என்னது? வர்த்தமானர். இவர் வந்து மகாவீரருடைய இயற்பெயர் தான் வர்த்தமானர்னு சொல்றோம். வர்த்தமானர்னா பொருள் என்ன, அவ்வளவுதான் இந்த இடத்துல கேள்வி. அதாவது செழிப்பு. என்னது? செழிப்பு அப்படிங்கிறது தான் இதனுடைய பொருள். மகாவீரரின் தலைமைச் சீடர் யாரு? மகாவீரரின் போதனைகளை தொகுத்தவர் யார்? ரெண்டு கேள்விக்குமே ஒருத்தர் தான் ஆன்சரு. அவர் பேர் வந்து கௌதம சுவாமி. கௌதம சுவாமி. என்ன சுவாமிங்க? கௌதம சுவாமி. இவர் வந்து ஆகம சித்தாந்தம். என்ன சித்தாந்தம்? ஆகம சித்தாந்தம்னு சொல்லி அதை நூலாக தொகுத்தவர். சரிங்களா? இந்த ஆகம சித்தாந்தம்ங்கிறது என்னன்னு கேக்குறீங்களா? மகாவீரரினுடைய அந்த போதனைகள் தான் ஆகம சித்தாந்தம்னு தொகுக்கப்பட்டது. அதை தொகுத்தவர் யாருன்னு கேட்டா கௌதம சுவாமி. கீழ குயில்குடி கிராமம், இன்னொன்னு அரிட்டாப்பட்டி கிராமம். இது ரெண்டுமே எங்க இருக்குன்னு கேட்டா மதுரையில தான் இருக்கு. அப்ப கீழ குயில்குடி எடுத்துக்கிட்டோம்னா மதுரையில இருந்து கிட்டத்தட்ட 15 கிலோமீட்டர் தொலைவுல இருக்கு. இதுவே அரிட்டாப்பட்டி கிராமம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மதுரையில இருந்து ஒரு 25 கிலோமீட்டர் தொலைவுல இது இருக்கு. இதெல்லாம் புக்ல கொடுத்திருக்காங்க. அந்த கீழக்குயில்குடி அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா தீர்த்தங்கரர்கள் உருவம் அங்க இருக்கு. என்னது? தீர்த்தங்கரர்கள். சரியா? இந்த இடத்துல இந்த கீ, சரியா, அதையும் ஞாபகம் வச்சுக்கணும். அதே சமயம் இந்த கீங்கிற விஷயத்தை வச்சு தீங்கிற இடத்த எடுத்துக்கலாம். தீர்த்தங்கரர்களுடைய உருவம் இருக்குதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. சரியா? இந்த கீழக்கோயில்குடி கிராமத்துல வந்து ஒரு மலை குன்று இருக்குது. அந்த மலை குன்றுலதான் இது இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. அதை தெரிஞ்சுக்கிட்டீங்க. அடுத்தது அரிட்டாப்பட்டியில எடுத்துக்கிட்டோம்னாக்க இங்க வந்து கலிஞ்ச மலைன்னு ஒண்ணு இருக்குது இந்த கிராமத்துல. அந்த கலிஞ்ச மலையில தான் எடுத்துக்கிட்டோம்னாக்க பாண்டவர் படுக்கை இருக்கிறது. பாண்டவர் படுக்கை இருக்கிறது. இது எல்லாமே சமண சமயம் சம்பந்தப்பட்டது.
திருப்பருத்தி குன்றம் இந்த கிராமம் எந்த மாவட்டத்துல இருக்கு? திருப்பருத்தி குன்றத்துக்கு பழைய பெயர் என்ன? அங்க வந்து எத்தனை கோவில் உள்ளது? எந்த சமயத்தை சேர்ந்த கோவில் அப்படின்னு நான் சொல்றேன். சரி, திருப்பருத்தி குன்றம் இது எந்த மாவட்டம்? காஞ்சிபுரம் மாவட்டம். சரியா? காஞ்சிபுரம் மாவட்டம். அதனால பாத்தீங்கன்னா இது அடுத்ததா ரெண்டாவது கேள்விக்கு ஆன்சர் என்னன்னா, பழைய பேர் என்னன்னு கேள்வி கேட்டிருக்கேன். அதாவது வந்து ஜைன காஞ்சி என்னன்னு சொல்லணும்? ஜைன காஞ்சின்னு சொல்லி சொல்லணும். சரியா? இதுதான் வந்து பழைய பேர் வந்து ஜைன காஞ்சின்னு சொல்லி சொல்லப்படுது. இதுல எத்தனை கோவில்கள் இருக்கு அப்படின்னு சொல்லும்போது இந்த இடத்துல ஜைனம்னு சொல்லி கண்டுபிடிச்சிட்டீங்க. அப்போ சமண கோவில் தான் இங்க கண்டிப்பா இங்க சொல்றாங்க. சமண கோவில் வந்து எத்தனை அப்படின்னு கேட்கும்போது 2 கோவில் இருந்திருக்குது திருப்பருத்தி குன்றத்துல. சமண மத ஆலயங்கள் கிட்டத்தட்ட ஒரு 5 இடம் கொடுத்துருக்காங்க 6th புக்ல. இதுல புகார், மதுரை, வஞ்சி இந்த மூன்றுமே எங்க படிச்சிருக்கோம்? சிலப்பதிகாரத்துல நம்ம 3 காண்டமா படிச்சிருக்கோம். அந்த சிலப்பதிகாரமே சமண சமயம்ங்கிறது நமக்கு தெரியும். அதனால அதை எடுத்து இந்த சமண மட ஆலயத்துக்கு எடுத்து வச்சிருங்க. அது இல்லாம இன்னும் 2 ஊர் இருக்கு, அது எதுன்னு இப்ப பார்க்க போறோம். புகார், மதுரை, வஞ்சி இல்லாமல் இன்னும் 2, அது எதுன்னு கேட்டா உறையூர். எது? உறையூர். இது யாருது? பழங்காலத்துல வந்து சோழர்களினுடைய தலைநகரம். அடுத்தது பாத்தீங்கன்னாக்க காஞ்சிபுரம். என்னது? காஞ்சிபுரம். இந்த காஞ்சிபுரம் யாருது? பல்லவர்களுடைய தலைநகரம். இந்த 5 இடங்கள் தான் சமண மட ஆலயங்கள் உள்ள இடங்கள்னு சொல்றாங்க. கோவலன் கண்ணகி மதுரை செல்லும் பொழுது இந்த புகார் நகரத்துல இருந்து மதுரைக்கு போவாங்க. அப்போ அவங்க கூட போன அந்த சமண துறவி யாரு அப்படிங்கறத அந்த இடத்துல கேள்வியை கேட்கிறாங்க. இதை வந்து சிலப்பதிகாரம் சொல்லும், கவுந்தியடிகள். சரியா? கவுந்தி அடிகள். இவங்க வந்து பெண், இந்த சமண துறவி இவங்களதான் சொல்றாங்க. சமண துறவிகள் வாழ்ந்த இடத்தை அறவோர் பள்ளி என்று சொல்லக்கூடிய நூல் எது? எப்படி? சமண துறவிகள் வாழ்ந்த இடத்தை தான் அறவோர் பள்ளி என்று சொல்லக்கூடிய நூல் எதுன்னு தான் அந்த இடத்துல கேள்வி கேட்கிறாங்க. பள்ளின்னு சொல்லும் போதே சமணம்னு நமக்கு ஞாபகம் வரணும். சமண பள்ளி அப்படின்னு சொல்லலாம். எந்த நூல்? மணிமேகலை தான். சரியா? ஏன்னா மணிமேகலை வந்து ஒரு புத்த சமய நூல் தானே, குண்டலகேசியும் புத்த சமய நூல் தானே அப்படின்னு சொல்லக்கூடாது. புரியுதா? இந்த இடத்துல மணிமேகலை என்னும் நூல் தான் சமணத்துறவிகள் வாழ்ந்த இடத்தை அறவோர் பள்ளி என்று சொல்லுது.